சரி சார் சுத்தியல் உடஞ்சிருக்குல்ல ஏன்னா அது இங்கே நடந்த செயல் இந்த மாதிரி செயல் சார் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது ஏன் அது உடஞ்சிருக்காங்கன்னா அங்கே நடக்கிற செயல் அந்த மாதிரி செயல் ஸோ நான் இதுக்கு மேலே அது கொடுத்தேன்னா நான் உங்களுக்கு முழு டீட்டெயில் கொடுக்க வேண்டிய படத்தை பற்றி அதெல்லாம் படத்தை பார்த்தீங்கன்னா புரியும் அது கண்டிப்பாக சார் சார் அதே மாதிரி சார் சொல்லுங்க வரலட்சுமி மேடம் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க அழகா நடிப்பாங்க அதெல்லாம் ஓகே ரொம்ப கியூட்டா இருக்காங்க மேரேஜுக்கு அப்புறம் ஆனா வந்து அவங்க அவங்க தமிழ் பேசினாலே எங்களுக்கு புரியறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நீங்க பார்த்திபன் சார் கூட சொன்னாரு அப்புறம் இந்த தமிழ் ரைட்ஸ் ராதையா கேட்ட மாதிரி இந்த படத்துல அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து இங்கிலீஷே பேசியிருக்காங்க எங்களுக்கு எல்லாம் புரியுமா இல்ல அமெரிக்கன் தமிழர்களுக்கு மட்டும் புரியுமா கண்டிப்பா கிடையாது பாத்தீங்களா ஸ்லோவா தான் பேசுவாங்க அதுவும் இங்கிலீஷ் கூட கண்டினியூஸா வராது அவங்களுக்கு

ஜஸ்ட் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ட்ரெய்லரில் நிறைய இங்கிலீஷ் இருக்கிற மாதிரி இருக்கும் படத்தில் ஆக்சுவலாக சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் தமிழ் தான் ஸோ கோர்ட் ரூம் வெளில நடக்கிறது எல்லாமே தமிழ் தான் கோர்ட் ரூமில் தமிழ் பேசினா கேவலமாக இருக்கும் அதனால இங்கிலீஷ் பேசியிருக்கோம் ஓகே ஓகே சார் சார் அதே மாதிரி படத்தில் நிறைய ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கிறதா சொன்னீங்க இங்கே பேனரில் யாரையும் காணும் எங்களுக்குலாம் ஹாலிவுட் ஆர்டிஸ்ட்டு தெரியாதுன்னு நினச்சிட்டீங்களோ இல்லை இல்லை நீங்கள் பாலிவுட் ஆர்டிஸ்ட்னா உடனே நீங்கள் டாம் குரூஸ் ஆஞ்சலா ஜோலி அந்த ரேஞ்சிலேயே இருந்தீங்கன்னா கஷ்டம் இவங்கெல்லாம் அங்கேயும் அங்கேயும் அத்த அத்த அடுத்த கிரேட் மூவிஸ் இருக்குல்ல அந்த மாதிரி மூவியில் பண்ணுறாங்க ஸோ அதனால் வந்து இவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட் தான் அங்கே நடிக்கிற ஆர்டிஸ்ட் தான் உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரியாதுன்னா ஏன்னா பிகாஸ் அந்த அந்த படங்கள்லாம் எப்போ பார்த்தாலும் ஆல் ஓவர் தி வேர்ல்டு வருது கிடையாது இதெல்லாம் அங்கேயே எடுக்கிற படங்கள் அந்த அதனால தான் உங்களுக்கு தெரியல நான் உங்களுக்கு வேணா நான் ரெஃபரன்ஸ் என்னால் கொடுக்க முடியும் சார் யூ சார் நீங்கள் நீங்கள் சொல்கிறப்போ நிறையா விஷயம் சொன்னீங்க நீங்களும் பார்த்துக்கோங்க சேரும் அது அவ்வளோ இந்த இனிமையான குரலுக்கு சொந்தக்காரங்க

வணக்கம் சார் பார்த்திபன் சார் எழுத தவறிய பாடல்தான் நான் பாடிக்க எழுதியிருக்கேன் இந்த படத்துக்கு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக வேண்டியிருக்கேன் நான் சாரு எழுதக்கூடாது சார் பிஸி ஆகிடணும் சார் பிஸி ஆகிடணும் அப்படின்னு இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு வாய்ப்பு கொடுத்த கோபிகிருஷ்ணன் சாருக்கும் இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் வந்த நன்றி இந்த பாடல் மட்டும் இல்லை எல்லோரும் வந்து சுச்சுவேஷனுக்காக பாட்டு எழுதுவாங்க பாட்டுக்கு அந்த சுச்சுவேஷனை மட்டும் சொல்லுவாங்க இந்த படத்திலோட மொத்த கதையும் என்கிட்ட சொல்லி அந்த பாடலை வாங்கினாங்க ஏன்னா அந்த ஒட்டுமொத்த கதையுடைய சாரமும் அந்த பாடலில் இருக்கும் என்னுடைய பேர் நெய்னார் என் ஒய் என் ஏ இந்த பேர் இதில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்குது எல்லாம் உதறது இத்தனை ஆளுமைகளுக்கு முன்னாடி என்னை நிற்க வச்ச மறுபடியும் நன்றி சொல்கிறேன் அவர் கோபிகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய மானசீக குரு அவர் பார்த்திபன் சார் அவர்கிட்ட சந்தித்த முதல் சந்திப்பிலேயே என்னுடைய புத்தகத்தை கொடுத்ததுக்கு அறிமுகப்படுத்தி வச்ச கோபிகிருஷ்ணன் சார் மறுபடியும் எனக்கு இந்த ஒரு பாடலையும் எனக்கு வழங்கி எனக்கு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு நான் ஒரு பதினோரு புத்தகங்கள் போட்டிருந்தாலும் ஒரு புத்தகத்தையாவது பார்த்திபன் சார்கிட்ட கொடுத்துட முடியாமா அப்படின்னு இயங்கிக்கிட்டு இருந்த தருணத்தில் தான் ஒரு ஒரு பெரிய ஒரு இன்பு அதிர்ச்சியாக எனக்கு ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்தார் அதுக்காக நான் மீண்டும் மீண்டும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஒரு பெண்ணின் சக்தியை பெண்ணின் திறமையை பெண்ணின் புத்திசாலித்தை பெண்ணின் உளவியலை இந்த படம் பேசுது பெண்ணின் உளவியலை இந்த படம் பேசுது சார் ரொம்ப நல்லா வந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் Thank you ரொம்ப ரொம்ப நன்றி to mark the release and the launch of the trailer ஒரு அருமையான போட்டோகிராஃப் நம்ம ஐபோ